மொழுகி அச்சார கோலமிட்டு மூணு விறகு வச்சு முந்நூறு வானம் வச்சு சாலா வடிப்பாக சமத்தில் நல்லியம்மா பொங்கி இறக்குவாங்க பொறுமையில் நல்லியம்மா போடுங்க பொங்கா பொண்ணா. நாளி நறுக்கரிசி நன்னாளி பச்சரிசி தீட்டி உலையிலிட்டு தென்காஞ்சி போய் தேரோட்டம் பார்த்து வடகாஞ்சி போய் மானோட்டம் பார்த்து ஆடு நூறோட்டி மாடு நூறோட்டி மக்க பதினாறும் கூட்டி தொட்டி பதினாறும் கட்டி நல்லியம்மா வர போடுங்க பொங்கா பொன்னா திருக்குலவே. ஆனையோர் ஆன ஐயனார் தந்தான குட்டி முதலான கொம்பு ரெண்டும் பொன்னான ஆனைகளை பார்த்தா மேகங்க போல ஆனை காதுகளை பார்த்தா தாளா மடை போல ஆனை வந்தரங்கவே ஆயிரக்கால் நாட்டவே சேனை வந்தரங்கவே நம்ம மருந்தவைய செல்லம் பொழியவே போடுங்க பொங்கா பொன்னா திருக்குலவே. கொட்டருவா கொட்டி குளத்து தண்ணி வாய பாய்ச்சி மாடு உழுது சேரனஞ்சு வருந்தி நட்ட சனவிலே காடை தின்னி பெருங்கரையான் கருதமத்த ஒய்யுதுன்னு மாலையிட்ட கணேசர் மலையை வேற இறக்குவாராம் போடுங்க ஆ பொன்னா திருக்குலவே. கோட்டைக்கிலே கொடிமரமா கொம்பம் கொண்ட தாமரையான் தாமரையும் நூலெடுத்து தனிப்பசுவா நெய்யுருக்கி வாழலையும் மாவிளக்கம் வச்செடுப்பார் நல்லியம்மா போடுங்க பொங்கா பொன்னா திருக்குலவே. அம்பாத வாசலிலே அடிக்கடி தென்னம்பிள்ளை அதில் ஒரு பையங்காவ மறுகடை மாமிகாவ அப்படி காவலிலே எப்படி வந்தாக வெத்தலைய கையிடிக்கி வேறும்பாக்க நாக்களிக்கு சின்னாம்பு இல்லைன்னு நம்ம நல்லியம்மா சுச்சியம்மா வந்தாங்க போடுங்க பொங்கா பொன்னா திருக்குலவே. எல்லாரும் வீட்டிலே பிள்ளை விளையாடு நம்ம நல்லியம்மா வாசல்லே முதல்ல வந்து விளையாட போடுங்க பொங்கா பொன்னா திருக்குலவே. எல்லாரும் வீட்டிலே எண்ணெய் ஊற்றி விளக்கரியும் நம்ம நல்லியம்மா வாசலிலே இளநீரா விளக்கரியும் போடுங்க பொங்கா பொன்னா திருக்குலவே. எல்லாரும் வீட்டு செங்கல் அறுப்பாக நல்லியம்மா சிறு வீடு கட்டுவாங்க சித்தான கோட்டையில நெத்தம் கல்யாணம் போடுங்க பொங்கா பொன்னா திருக்குலவே. மலையை சுற்றி பூவெடுத்து மடர் மலை கட்டியிலோ மடர் மலை கணக்குதுன்னு மயக்கம் கொண்ட வரா நல்லியம்மா போடுங்க பொங்கா பொன்னா திருக்குலவே. செடியை சுற்றி பூவெடுத்து சென்று மலை கட்டியிலோ சென்று மலை கணக்குதுன்னு திரும்பி பவாரம் நல்லியம்மா போடுங்க பொங்கா பொன்னா திருக்குலவே. அஞ்சு தட்டு தாம்பாளமா அது நிறைய மல்லியப்பா குனிஞ்செடுக்க மாட்டாம நல்லியம்மா கொலுவுலையும் தான் இருப்பா போடுங்க பொங்கா பொன்னா திருக்குலவே. சீர சலகுலே சீரகம் காயுதுன்னு சிந்தாம பொடப்பாக செல்லமுல நல்லியம்மா போடுங்க பொங்கா பொன்னா திருக்குலவே.
கொஞ்சம் வேலை பட்டுன்னு நல்லியம்மா கொஞ்சம் உடுத்த மாட்டாங்க, மட்டை வேலை பட்டுன்னு நல்லியம்மா மடித்து உடுத்த மாட்டாங்க, காரைக்குடி பட்டுன்னு நல்லியம்மா கலர் இல்லை இன்னாக, புதுக்கோட்டை பட்டு நல்லியம்மாக்கு புதுசு இல்லை இன்னாக, மருத பட்டு நல்லியம்மாக்கு மதிப்பில்லை இன்னாக, சிங்கப்பூர் பட்டு நல்லியம்மாக்கு திணுசு இல்லை இன்னாக, கள்ளிப்பட்டு நாட்டார் அள்ளி பணம் கொடுத்து சொல்லி தறி போட்டு முததளவு ரெண்டிலையும் முத்தா வதிச்சிருக்கும், கரக்கோடு ரெண்டுலையும் கல்லா வதிச்சிருக்கும், மினுமினுத்த மிந்தாங்கில முத்து வதிச்சிருக்கும், சலசலத்த மிந்தாங்கில தங்கம் பதிச்சிருக்கும். போடுங்க பொங்கா பொண்ணா திருக்குலவே. போடுங்க.